ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன 8ஆம் வகுப்பு மாணவர்களே, பாடத்துக்கு போலாமா? ஓகே, கவனிங்க. நாம இன்னைக்கு பார்க்க போற பாடம் விரிவானம். விரிவானம்னா நான் டீடைல், ஓகேவா? அதனுடைய டாபிக் பக்கம் எண் 13, பேஜ் நம்பர் 13, वरक़ का गिनती 13. சொற் பூங்கா. சொற் பூங்கா மீன்ஸ் what? பூங்கானா எல்லாருக்கும் தெரியும், park. Weekly one day Sunday பார்க்குக்கு போகலான்னு சொல்லி ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவீங்க. இல்லை, நான் மாநகராட்சியில் இருக்க, அக்கம் பக்கத்துலேயே பார்க் இருக்கு, தினந்தோறும் நான் எக்ஸசைஸ் பண்ணேன்னா குட், வெல்விஷ். இப்போ கவனிங்க, சொற்பூங்கான்ற ஒரு விரிவானம் பாடத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். நுழையும் முன், அதுதான் இன்ட்ரடக்ஷன். கவனிங்க, மொழி வளரும் தன்மையுடையது. ஒவ்வொரு மொழியிலும் காலந்தோறும் புதிது புதிதாக இலக்கியங்கள் தோன்றுவது போலவே புதிய சொற்களும் தோன்றுகின்றன. ஓர் அடிச்சொல்லில் இருந்து பல சொற்கள் கிளைத்து பெருகுவது மொழி வளர்ச்சியின் அடையாளம் ஆகும். தமிழிலுள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகள் பற்றியும் அவற்றிலிருந்து தோன்றி வளரும் புதிய சொற்கள் பற்றியும் அறிவோம். கவனிங்க, லாங்குவேஜ் வந்து लैंग्वेज ज़बानी पूरा को तरक्की होने का एक खासियत उसमें है। एक एक लैंग्वेज में भी जमाना का लायक नव्वा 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 आर्टिफिशियल के मुताबिक क्या नया नया वर्ड्स शुरू होगा। एक ஒரு அடிச்சொல்லில், एक लाइन से ज्यादा वर्ड्स हुंच ब्रांचेस सका क्या वो चाको क्या बोलते हैं उसे? लैंग्वेज का तरक्की का निशानी, அடையாளம் का तो निशानी. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகள் பற்றியும் அவற்றிலிருந்து தோன்றி வளரும் புதிய சொற்கள் பற்றியும் அறிவோம். तमिल में एक हुरूफ एक लैंग्वेज का बारे में और उसमें जो भी तरक्की होता उसका वर्ड्स का मुताबिक जानकारी जानेंगे, आओ कर को बोलता।
மலையில் இருந்து பெருகி வரும் வெள்ளத்தில் உருண்டு வரும் கற்கள் உருளை உருளைகளாய் இருப்பதை காண்கிறோம்.
पहाड़ से जो पत्थर आता का तो कैसा आंगा, तूफान कैसा आता कि वैसा हूंच लुडुकलुको लुडुकलुको पत्थर आलू के तरह आता सो सभी जानते हैं। அங்கே இருந்து வரும் உருளைக் கற்கள் மேலும் தேய்கின்றன.
उसमें से क्या होता, वहां है सब पत्थर पूरा घसता,
पत्थर पूरा घसता, உடைந்து பொடி பொடியாகின்றன அல்லவோ? வயல்வெளியில் மணலாய், கடல் முகத்தில் நொய்மணலாய் இருக்க காண்கிறோமே. ஏன் நொய்மணலை பார்க்கும்போது அது கிடந்திருந்த காலமும் கடந்து வந்த தொலைவும் புலப்படும். நல்லா கவனிங்க. உருளைக்கற்கள் மேலும் தேய்கின்றன.
அந்த पत्थर घसता और भी घसता और तुटको क्या होता, हुंच
बालू सगा हो जाता पत्थर। हौस ना? उसके बाद तुम्हें क्या करेंगे, खेती में जाको देखे तो मट्टी सगा हो जाएगा। समंदर में हुंच घट्ट घट्ट मट्टियां रहेंगा, जानते ना? ஏன் कायकु वैसा हुंच घट्ट घट्ट पत्थर छोटा मोटा ऐसा रखो, देखते खुद वहां था सो जमाना, वो वक्त देखते खुद वो पत्थर आया सो जमाना का हमारा निशान में आंगा जबिच। கல்லில் தேய்மானம் போல சொல்லுக்கும் தேய்மானம் உண்டு. पत्थर में कैसा घसता बोलते कि लुडुक लोग आता खुद, वैसा वर्ड में भी क्या होता, घसने का वर्ड भी है। கல் தோன்றிய காலம், உயிரோட்ட இயக்கம் இவற்றைப் போல சொல் தோன்றிய காலம், இயக்கம் ஆகியவற்றால் சொல்லும் தேய்தல் இயற்கை. क्या बोलता मायने? पत्थर क्या होता, पत्थर का, बालू का पैदाइश कहाँ कर को मालूम होता नहीं, उसका जान का मोटिवेट, जान का वैसा वर्ड कहाँ से शुरू हुआ ना, उसका एक मूवमेंट क्या, पत्थर कैसा ये होता कि वैसा वर्ड भी घसता करो बोलते ना, कैसा, उसका बारे में देखें।
தமிழ் மொழி பழங்காலம் தொட்டு இயங்கி வருதல் அதன் பெருஞ்சிறப்பு. தொன்மையான மொழிகள் பல ஏட்டளவில் மட்டுமே இருக்க காண்கிறோம். வேறு சில மொழிகளில் ஒரு நூற்றாண்டு, இரு நூற்றாண்டுக்கு முற்பட்ட நூல்களை படிக்க முடியாத நிலைமையில் இருப்பதையும் காண்கிறோம். ஆனால் தமிழர் இந்த தமிழ்ப் பற்றுள்ள தமிழர் யாரும் கற்க முடியாது எனச் சொல்லும் ஒரு நூல் கூட தமிழில் இல்லை. இப்பேறு எதனால்? தமிழ் மொழி செந்தமிழாகவும் செழுந்தமிழாகவும் உயிரோட்டத் தமிழாகவும் இருந்து வருவதாலேயே ஆகும். அதாவது தமிழ் का मदर ज़बानी बहुत ज़माने में, पुराने में वो शुरुआत हुआ सो, और उसका स्पेशलिटी क्या, वो पुराना में क्या, कितना हकीकत, कितना दर्जा पाया, सब जान लिए पूरे, देख लो बस ही। लेकिन और दूसरा लैंग्वेज पूरा देखेगा तो दूसरा गैर लैंग्वेज पूरा 1 साल और उसका 1 साल नहीं, 100 साल और 100 साल के ऊपर है सो सब देखेगा तो क्या किताबां पढ़ने होगा नहीं करने का भी हमना अच्छा मालूम। लेकिन तमिल जाने जने, तमिल के ऊपर मोहब्बत रखते सो जने, क्या तमिल वाले யாரும் கற்க முடியாது. कौन भी पढ़ने होगा नहीं कर को बोलने का एक किताब करो तमिल में नहीं छंगा, पूरे पढ़े जा। इतना बड़ा ओहदा कैसा? तमिल लैंग्वेज में प्योर तमिल और क्या बोलते हैं उसे, செழுந்தமிழ் कर को बोल को உயிரோட்ட தமிழ், जान है, तमिल को जान है कर को बोल को जान लियो। தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்பது ஒரு பொருள். तमिल को क्या बोलते हैं? சொல் बोलते हैं, वर्ड। वर्ड को क्या बोलते हैं? नेल। उसका एक मीनिंग है। नेल का तो क्या? धान, चावल का धान बोलते नहीं, धान। சோ சொன்றி சோறு என்பவை அவ்வழியில் வந்தவை. नेल कर को बोलते नहीं, वैसा सब मीनिंग आया तो सोंड्री सोरू, सोरू पूरा उसमें से बोलते सो वो जमाने में। நெல்லில் பதர் உண்டு. नेल में क्या पदर है, पदर, आधा धान की, पक्का धान की ऊपर बोलने का। ஆனால் சொல்லில் பதர் இருத்தலாகாது. वर्ड में पूरा आपको पदर नहीं, आधा पदर, पाव पदर पूरा नहीं। எல்லா சொல்லும் பொருள் குறிக்கத்தனவே என்பது தொல்காப்பியர் கூற்று. सो पूरा वर्ड भी मीनिंग आपको बोलने का है। कौन बोलते हैं? தொல்காப்பியர் बोलता। மொழி என்பதற்கு சொல் என்பது ஒரு பொருள். लैंग्वेज का तो एक वर्ड करो एक मीनिंग। மொழியை, சொல்லை ஓரெழுத்து மொழி, क्या लैंग्वेज को क्या बोलते हैं? एक हुरूफ का लैंग्वेज, ஈரெழுத்து, दो हुरूफ का लैंग्वेज, இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்துக்களுடைய மொழி என்று மூன்று வகைகளாக இருக்கு. दो से भी ज्यादा हुरूफ है कर को बोल को पूरा लैंग्वेज आता।
ஓரெழுத்து மொழி எவை எனில், ஓரெழுத்து மொழி किसे किसे बोलते? நெட்டெழுத்து. ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நெட்டெழுத்து தொல்காப்பியர் बोलता பா. நெட்டெழுத்து ஏழே. நெட்டெழுத்து கத்தோ क्या? நெடில். ऑलरेडी बोले हूं मैं, குறில் நெடில். நெடில் கத்தோ ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ये நெட்டெழுத்து भी தொல்காப்பியர் बोलता एक लैंग्वेज. குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல் ஆவது இல்லை என்பதை குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு. एक एक वर्ड खड़को मीनिंग देंगा नहीं. हाँ, मीनिंग आया क्या? नहीं. நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்றால் உயிரெழுத்துக்கள் ஏழுமா? உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள் 126 உண்டே. அவை மொழியாகும் தன்மை இல்லாதனவா என ஐயம் தோன்றும். सबको एक डाउट आंगा, ஐயம் கத்தோ டவுட். நெட்டெழுத்து एक कर को बोल डालेगा तो जब உயிரெழுத்து 126 क्या करने का? இந்த ஐந்தும் தோன்றாமல் இருக்கவே உயிர்நெடில் எழுத்து என்றோ உயிர்மெய் எழுத்தென்றோ கூறாமல் நெட்டெழுத்து என்று மட்டும் கூறினர். ऐसा अलग अलग बोलना नहीं कर को बोल को उसे क्या बोलते? தனித்தனியா சொல்ல உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள். உயிரெழுத்து மெய் எழுத்து बोलना नहीं, உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள். தமிழில் சொல்லில் முதலில் வரும் எழுத்து, இடையில் வரும் எழுத்து, இறுதியில் வரும் எழுத்து, ஒன்றை ஒன்று அடுத்து வரும் எழுத்து என வரம்பு உண்டு. அதன்படி எல்லா எழுத்துக்களும் எல்லா நிலைகளிலும் வாரா. வாரானா வராது. ஓகேவா? தமிழ் वर्ड में पहला एक हुरूफ, बीच में एक, आखिर में एक, एक के पीछे एक कर को बोल को आंगा तमिल में. उसके मुताबिक क्या होगा? बहुत से हुरूफा मिल को एक मीनिंग देंगा कर को बोलने नहीं, वो आंगा कि नहीं की मालूम नहीं. இவற்றைப் போல நெட்டெழுத்துக்கள் சொல் என்னும் நிலையை பெறாதவையும் உண்டு. इसी तरह நெட்டெழுத்துக்களில் சொல் என்னும் நிலையை பெறாதவையும் உண்டு. உயிர் வரிசையில் ஆறு எழுத்துக்களும், மா வரிசையில் ஆறு எழுத்துக்களும், த, ப, ந என்னும் வரிசைகளில் ஐந்து ஐந்து எழுத்துக்களும், க, ச, வ என்னும் வரிசைகளில் நான்கு நான்கு எழுத்துக்களும், ய வரிசையில் ஒன்றும் ஆக 40 நெடில் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்றார் நன்னூலார். நொ, து என்னும் குறில்களையும் சேர்த்து 42 என்றார். ஸோ, நல்லா கவனிங்க, தெரிந்து கொள்வோம் ஓரெழுத்து மொழிகள் என்னென்ன.
உயிரெழுத்து என்ன? 14ஆம் பக்கத்துல கீழே அந்த டேப்லர் பாக்ஸ் மாதிரி போட்டு மகர வரிசை, தகர வரிசை, பகர வரிசை, நகர வரிசை, ககர வரிசை, சகர வரிசை, வகர வரிசை, யகர வரிசை, குறில் எழுத்து, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? தொல்காப்பியருக்கு நெடிது நாள் பின்னே தோன்றிய நன்னூலார் நோ, து என்னும் உயிர்மெய் எழுத்துக்களும் பொருளுடைய ஓர் எழுத்து மொழி என்பர். எந்தெந்த ஓரெழுத்து சொற்களையும் நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை நாமே காண முயலுமா? முயலலாமே. எந்தெந்த எழுத்து நம்மளே ட்ரை பண்ண முடியுமில்ல? முயற்சி ட்ரை பண்ணுங்க. பூ என்பது ஓரெழுத்து மொழி. பூ கதோ ஏக் ஹுரூஃப். கா என்பது ஓரெழுத்து மொழி. இவை இரண்டையும் இணைத்து பூங்கா என கலைச்சொல் ஆக்கி வைத்துள்ளனர். யா என்பது வினா. யாது, யாவர், யாவன், யாவள், யாங்கு, யாண்டு, யார், யாவை என்றெல்லாம் வினாவுவதற்கு முன் வந்து நிற்கும் எழுத்து யாதானே. ஆ, மா, நீ, மீ, பி, உ, சே, தே இவ்வாறான ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. பூங்கா இணைத்தது போல் ஆ, மா என்பவை இணைத்து ஆமா என்னும் கலைச்சொல் வடிவம் கொண்டவை பண்டை காலத்திலேயே உண்டு. காட்டுப்பசுக்கு ஆமா என்று பெயர். மா என்பது ஓரெழுத்து ஒரு மொழிகளுள் ஒன்று. நாட்டிலுள்ள பெருமக்கள் பெரிதும் கூடும் அவையை மாநாடு என்கிறோம். பல குறு நிலங்களை உள்ளடக்கி பெருநிலத்தை மாநிலம் என்கிறோம். உலகப் பெரும் பரப்பையும் இயக்கத்தையும் சுட்ட மாஞாலம் என்கிறோம். இவ்வாறெல்லாம் இயல்பாக மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி மக்கள் வழக்கிலும் இலக்கிய வழக்கிலும் திகழ்கின்றது. மா நிறம் என மாந்தளிர் நிறத்தை ஒப்புமை காட்டி உரைப்பது பெருவழக்கு. மா என்பது விலங்கையையும் குறிக்கும். அரிமா, பரிமா, நரிமா, வரிமா, கரிமா என்றெல்லாம் வந்து விலங்கின பெயராகி நின்றிருக்கிறது. ஈ என்னும் பொதுப்பெயர் ஓயாத ஒலி செய்யும் ஒலி குறிப்பை காட்டி இருக்கிறது. மாட்டு ஈ, தேன் ஈ என பகுத்து வழங்கும் வழக்கம் உள்ளது. ஈ என்பது ஈக என்னும் பொருள்களில் வழங்குதல் வெளிப்படை. ஈ என்பது பல்லை காட்டாதே என்று அறிவுரை கூறுவது உண்டு. ஈ, दाँत दिखाने करे, हंसता नहीं, बोलते नहीं, ஈ. சோ, போ, வ, நீ, சு, சே, சை, சோ என்பவை எல்லாம் இக்காலத்தில் அனைவருக்கும் வழங்கும் சொற்களே. நன்னூலார் போட்ட பட்டியலில் உள்ளவை பற்றி கருதாமல் ஒவ்வொருவரும் எண்ணிப் பார்த்தால் சில விளக்கங்கள் கிட்டும். நன்னூலார் கூறிய சில ஓரெழுத்து ஒரு மொழிகள் இன்று வழக்கில் இல்லாதவை என்றும், வழக்கில் உள்ள சில ஓரெழுத்து ஒரு மொழிகள் நன்னூலார் கூறிய பட்டியலில் இல்லாதவை என்றும் தெளிவு ஏற்படும்.
இன்னொரு வகையாகவும் பார்க்கலாம். ஆன் என்பது ஆ ஆகியது, மான் என்பது மா ஆகியது, கோன் என்பது கோ ஆகியது, தேன் என்பது தே ஆகியது, பேய் என்பது பே ஆகியது. இவையெல்லாம் கால வெள்ளத்தில் கரைந்து தேய்ந்தவை. எட்டத்தில் போகிற ஒருவனை ஏய் என அழைத்தனர். ஏய் என்பது என்னோடு கூடு, பொருந்து, சேர் என்னும் பொருளை உடையது. ஏய் என்பது ஏ என வழக்கில் ஊன்றிவிட்டது. அம்பை ஏவு என்பர். ஏவுதல் என்பது அம்பு விடுதல். ஏவும் அம்பு ஏ என்றாகியது. அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் ஏவலன் எனப்பட்டான். அம்பு விடும் கலையை ஏகலை என்றதும் தமிழ். அதில் வல்லவனை ஏகலையவன் என பாராட்டியது. ஏவு என்னும் சொல் ஏ என்று ஆனது மட்டுமன்றி ஏய் என்னவும் ஆயிற்று. ஏவுகின்ற அம்பை போல் கூர்முல்லை உடைய முல்லைப்பன்றியின் பழம்பெயர் எய்ப்பன்றி. அம்பை எய்பவர் ஏயினர், அவர்தம் மகளிர் ஏயினர். சங்கப்புலவர்களுள் எயினரும் உளர். தமிழில் ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்களின் பெருக்கம் நம் மொழியின் பழமை, உயிரோட்டம், பெருவழக்கு என்பனவற்றை கையில் கனியாக காட்டும். இத்தகைய தமிழ் மொழியின் சொற்களை மொழிப்பற்றை மீட்டெடுத்தலே வழிகாட்டுதலுக்கு முதல் கடமையாய் நிற்கிறது. மொழிப்பற்றுள்ள ஒருவனே மொழியை வளர்ப்பான், அதன் இனத்தை பண்பாட்டை காப்பான். அப்படியே நான் படிச்சதெல்லாம் வந்து கதை கதையா இருந்துச்சு. பட் புரிஞ்சதோ இல்லையோ, பட் புரியும் வண்ணத்துல சொன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் அவன் சொல்ற என்ன விதம்னாக்கா, சொற்களின் எழுத்துக்களை சொற்பூங்கான்னு சொல்லி ஆரம்பிச்சு ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சுவை இருக்குன்றத அழகா இந்த திரை மாந்தர் அழகா எழுதியிருக்காரு. ஸோ தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியின் பெருக்கம் குறித்து லங்குமரனார் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுங்கன்னா கண்டிப்பா எழுதுங்க. நூல்வெளியால்னா செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படும் ரா லங்குமரனார். ஓகே, சரி குட்டீஸ், இந்த பாடம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விரிவானம் தான், சிறிது போர் அடிச்சு கூட இருக்கலாம். இருந்தாலும் காலத்தின் வலுக்கட்டாயத்துல நான் வந்து இதை என்னுடைய காலத்தின் சார்பாக முடிச்சு இருக்கேன். ஓகேவா? கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா மாணவர்களே ஒரு லைக் கொடுங்க. அதே போல் மற்ற மாணவர்களுக்கும் போய் சேரும் வகையில் ஒரு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? நீங்க பண்ற ஷேரால எத்தனை மாணவர்கள் வேணாலும் படிச்சு படிப்பறிவு இல்லாம புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாம இருக்கலாம், இதை பார்த்து புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? கூடவே நீங்க புதிய மாணவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? கூடவே பெல் ஐகான் அழுத்தி அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய தினந்தோறும் வரும் ஒவ்வொரு வீடியோவின் தலைப்புடன் கூடிய படக்காட்சி உங்கள் என்னது மொபைலில் வரும். ஓகேவா? சரி, இப்போ இந்த பாடத்தின் அடுத்த தொடர்ச்சி, அதாவது அடுத்த பாடத்தில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HBKH son of AR. Okay, thank.